வணக்கம். ஒரு மிகப்பெரிய பேரிடர் நமது நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது. வட மாநிலங்களில் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக இமயமலையின் அடிவாரத்தில் இருக்கும் இமாச்சல பிரதேஷ், உத்தரகாண்ட் போன்ற பகுதிகள் கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. முக்கியமான சாலைகள் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. பல நகரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக உத்தரகாசி பகுதியில் பெரும் மேக வெடிப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக வெள்ளம் கரை புரண்டு ஓடி தராலி என்ற கிராமமே அந்த வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது. அந்த காணொலியை பார்த்தா பயங்கரமான பதபதைப்பு ஏற்படுகின்றது. பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த வெள்ளம் கொட்டிக்கிட்டு வருது. அந்த அப்படியே கட்டடங்கள் எல்லாம் அடிச்சுக்கிட்டு போகுது. இப்படி பயங்கரமான பேரிடர் ஏற்பட்டிருக்கின்றது உத்தரகாசியில். தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு குழுவினர் அங்கு சென்றிருக்கின்றனர். பார்ப்போம் எத்தனை பேர்கள் மீட்கப்படுகின்றனர், எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றதுங்கிறதெல்லாம் இனிமேல் தான் தெரிய வரும்.